அனைவருக்கும் வணக்கம். Welcome to DHARMA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விலங்குகளோட ஒலி மரபுகள். இந்த வீடியோவில் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் இப்போ பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்களில் அவுட் சோர்ஸ் புக்கிலேருந்தும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் TNPSC எக்ஸாம்ஸை 2026 ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணணும் அப்படின்னா தர்மா அகாடமியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட்டும் ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் டெலகிராமில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வீடியோக்குள்ளே போயிடலாம். எருது அதனுடைய ஒளிமரபு எக்காலமிடும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், குயில் கூவும், கூகை குழறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், பூனை சீறும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும், ஆடு கத்தும், குதிரை கனைக்கும், வாத்து கத்தும், கழுதை கத்தும், பசு கதறும், அணில் கீச்சிடும். ஸோ இது ஸ்கூல் புக்கில் இருந்ததை கலெக்ட் பண்ணியிருக்கோம் மொத்தமாக, ஓல்டு புக்கு நியூ புக் எல்லாமே. ஸோ ஃப்யூச்சரில் அடுத்தடுத்த வீடியோக்களில் அவுட் சோர்ஸ் புக்கில் இருக்கிற இன்னும் ரொம்ப ஓல்டான மரபு தொடர்கள்லாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.